ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு சென்னா மசாலா பண்ண போகிறோங்க. கடலை கறி வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. யாருமே பார்த்துட்டு லைக் பண்ண மாட்டேங்க, ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். பூரிக்கு, சப்பாத்திக்கு, சாதத்தோடு போட்டு சாப்பிட்றதுக்கு, நானுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நானூறு கிராம் கடலை எடுத்திருக்கேன். இது நைட்லேயே நான் ஊற போட்டு கழுவி எடுத்தாச்சுங்க. உப்பு போட்டு தண்ணி முங்குற அளவுக்கு ஊற்றி, ரொம்ப தண்ணி வைக்காதீங்க. அந்த தண்ணியை வந்து நம்ம கிரேவியில் ஆட் பண்ண போகிறோம். அதனால் கொஞ்சமாக தண்ணி வச்சு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அப்புறமா ரெண்டாவது நம்ம கொஞ்சம் நேரம் வேக விடுவோம். அதனால் நாலு விசில் விட்டால் போதும். ஒரு மசாலா அரைச்சிக்கிடலாம். இந்த அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. பட்டை ரெண்டு துண்டு, ஏலக்காய்
ஏலக்காய் ஒரு நாலு ஏலக்காய், சோம்பு ஒரு ஸ்பூன், நாலு லவங்கம், அஞ்சாறு முந்திரி பருப்பு, பிரிஞ்சி இலைங்க எல்லாம் போட்டு நம்ம அரைச்சி போட்டோம்னா கொஞ்சோண்டு மல்லித்தழை போட்டு அரைச்சி ஊற்றுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ குக்கரில் வந்து ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் விட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரெண்டு வெங்காயங்க, இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் பட்டை எல்லாமே அரைக்கலைன்னா இந்த மாதிரி தாளிசத்தில் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. எல்லாமே பச்சை வாடை போயிடுச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. ஒன்றரை ஸ்பூன் வரமிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு அப்புறமா நம்ம வரமல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், ஜீரகத்தூள் அரை ஸ்பூனுங்க. இதெல்லாம் நல்லா பச்சை வாடை போதில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு, நானுக்கு, அப்புறமா வந்து சாதத்தோடு போட்டு சாப்பிட்றதுக்கு, பூரிக்கு, எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். தக்காளி ரெண்டு தக்காளி மீடியம் சைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா பச்சை வாடை போதில் நல்லா வதக்கி விடணுங்க. வதக்கினா தான் டேஸ்ட் வந்து கிரேவிக்கோ குழம்புக்கோ ரொம்ப நல்லாயிருக்கும். புதினா தழை போட்டு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. தயிர் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம கொதிக்க விட்டுக்கிட்டோங்க. அரைச்சி வச்ச விழுது ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வதக்கிருச்சு. இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நம்ம நல்லா கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் நம்ம கடலையை ஆட் பண்ணணுங்க. உப்பு குறையா போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கடலையிலையும் நம்ம உப்பு போட்டிருக்கோம். அந்த தண்ணியை நம்ம ஆட் பண்ணும்போது உப்பு நிறைய கச்சிரும். அதனால் கம்மியாக போட்டு காணலன்னா செக் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க.
எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் புதினா தழை தூவிட்டு மூடி வச்சு நம்ம கொதிக்க விட்டோம்னா ஒரு நான் மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க, சரியாக இருக்குங்க உங்களுக்கு. சூப்பராட்டு கடலைக்கறி ரெடிங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் குழம்பு மாதிரி பண்ணியிருக்கேன், ஊற்றி சாப்பிட்ற மாதிரி. தேங்காய் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்லாம், பிரியாணிக்கு வச்சு தொட்டுக்கிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். லாஸ்ட்டில் கொஞ்சம் மல்லித்தழை தூவி சேவ் பண்ணி சாப்பிட வேண்டியதாங்க. அட்டகாசமான கடலைக்கறி ரெடி. ஒரு பவுலில் ஆட் பண்ணிடலாம். பவுலில் ஆட் பண்ணியாச்சு. சேவ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க சப்பாத்திக்கு. பார்க்கலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு கட்டியாக கிரேவி மாதிரி வேணும்னா கூட கொஞ்சம் நேரம் வற்ற விடுங்க, நல்லா கிரேவி மாதிரி ஆயிரும். இப்போ சப்பாத்தி கூட சேவ் பண்ணி சாப்பிட்டுடலாம். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.